Delhi Capitals vs Rajasthan Royals மேட்ச்ல Rajasthan Royals தொடங்கினதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா சீக்கிரம் மேட்ச் முடிச்சிருவாங்க போல, Rajasthan Royals அவ்வளவுதான் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் அங்க இருந்து Rajasthan Royals கம்பேக் கொடுத்து மேட்ச் கடைசி வரைக்கும் பரபரப்பா போயிருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 IPL தொடரோட 9வது லீக் போட்டியில இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது ஜெய்பூர் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு Delhi Capitals கேப்டனான Rishabh Pant பவுலிங் சூஸ் பண்ணாரு. ராஜஸ்தான் ராயல்ஸ்ல தொடக்க வீரர்களா கிளம்புறாங்க எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஜோஸ் பட்லரும். ரெண்டு பேருமே அதிரடியில மிரட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் 7 பந்துகள் 5 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த கேப்டன் Sanju Samson உம் 14 பந்துகளை 15 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க, ஒரு பக்கம் பொறுமையாடிக்கிட்டு இருந்த ஜோஸ் பட்லரும் 16 பந்துகளை 11 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. இதனால Rajasthan Royals அணி வெறும் 36 ரன்களுக்குள்ளேயே 3 விக்கெட் இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. பவர் பிளேல Delhi Capitals பந்து வீச்சு சிறப்பாகவே இருந்துச்சு. இங்க இருந்து Rajasthan Royals எப்படி கம்பேக் கொடுக்க போறாங்க, யாரா இறங்க போறாங்க அப்படின்னு பார்த்தா அஸ்வினை உள்ள அனுப்பிட்டாங்க. நீங்க போய் அதிரடியை காட்டுங்க அப்படின்ட்டாங்க. தலைவன் 3 சிக்ஸ பறக்க விட்டாரு. 19 பந்துகளை 29 ரன்கள் எடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு. அங்க புடிச்சாங்க Rajasthan Royals. குறிப்பா Riyan Parag ஆரம்பத்துல நிலையா பொறுமையா என்ன தேவையான பவுண்டரிகள் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. துருவ் ஜுரல் 12 பந்துகளை 20 ரன்கள் எடுத்து வெளியேற, இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அரை சதம் கடந்த Riyan Parag அதிரடியில மிரட்டினாரு. குறிப்பா கடைசி ஓவர்லாம் சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. ஹிட்மேயர் அவரோட பங்குக்கு 7 பந்துகளை 14 ரன்கள் எடுக்க, கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Riyan Parag நாலா பக்கமும் செதறடிச்சு 45 பந்துகளை 84 ரன்கள் எடுத்தாரு. அதுல 6 சிக்ஸர்களையும் 7 பவுண்டரியும் விளாசி Rajasthan Royals அணி மிகப்பெரிய ஸ்கோர் வரதுக்கு முக்கிய காரணமா இருந்தாரு. Riyan Parag அதிரடியினால Rajasthan Royals அணி 20 ஓவர்கள் முடிவுல 185 ரன்கள் எடுத்தாங்க 5 விக்கெட் இழப்புக்கு. Delhi Capitals பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு பவுல் பண்ண 5 பேருமே தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க. 186 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க Delhi Capitals அணி. தொடக்கம்னா மிரட்டலா இருந்துச்சு. மார்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு ஓரமா நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வார்னர் நிக்க, மிட்செல் சும்மா செதற அடிச்சாரு பவுண்டரியில. டக்கு டக்குன்னு டெல்லியோட ஸ்கோர் உயர தொடங்குச்சு. பட் உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு மிச்சல் மார்ஸ். மொத்தமா 12 பந்துகளை 23 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த ரிக்கி போய் டக் அவுட் ஆகி வெளியேற Delhi Capitals அணி ஆரம்பத்திலே தடுமாற ஆரம்பிச்சாங்க. உள்ள வந்தாரு கேப்டன் Rishabh Pant. இனிமே நான் அடிக்க ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி David Warner அவரோட வேலையை தொடங்கினாரு. சிறப்பான பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு கேப்டன் Rishabh Pant. ஸ்கோரும் நல்லா வந்துகிட்டு இருந்தது. அரை சதம் கடப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்புல David Warner 34 பந்துகளை 49 ரன்கள் எடுத்து வெளியேற பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் Rishabh Pant. ரிஷப் பண்ட்டை பொறுத்தளவுக்கு 26 பந்துகளை 28 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. முக்கியமான கட்டத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க திரிஸ்டன் ஸ்டப்ஸும் அபிஷேக் போரலும். அந்த நேரத்துல Delhi Capitals வெற்றிக்கு கடைசி 5 ஓவர்கள்ல 66 ரன்கள் தேவைப்பட்டது. உடனடியா ஏமாற்றம் கொடுத்தாரு அபிஷேக் போரல் 10 பந்துகள்ல 9 ரன்கள் எடுத்து. பட் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் உள்ள வரேன் அப்படின்ற மாதிரி கடைசி நேரத்தில் அக்சர் பட்டேல் என்ட்ரியை கொடுத்தாரு. த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ்க்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. கடைசி கட்டத்துல ஸ்டப்ஸ் சிறப்பாடி ரன்களை சேர்க்க மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பான கட்டத்துக்கு எட்டுச்சு. நேத்து எப்படி மும்பை இந்தியன்ஸ்க்கு ஹர்திக் பாண்டியாவோ அதே மாதிரி தான் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அக்சர் பட்டேல். பெரிய அளவில் அவரோட பேட்ல பால் படவே இல்லை, பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருந்தாரு. இதை யூஸ் பண்ணாங்க Rajasthan Royals அணி. கடைசி கட்டத்துல சிறப்பா பவுல் பண்ணாங்க. Delhi Capitals வெற்றிக்கு கடைசி ஒரு ஓவர்ல 17 ரன்கள் தேவைப்பட்டது.
அந்த நேரத்துல கடைசி ஓவர் சிறப்பா பவுல் பண்ணாரு ஆவேஷ் கான். ஆவேஷ் கான் கடைசி ஓவர்ல 4 ரன்களை மட்டும் விட்டு கொடுக்க போராடி பார்த்த Delhi Capitals அணி 20 ஓவர்கள் முடிவுல 173 ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க 5 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 23 பந்துகளை 44 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 3 சிக்ஸரையும் 2 பவுண்டரியும் விளாசியிருந்தாரு. அக்சர் பட்டேல் 13 பந்துகளை 15 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால Rajasthan Royals அணி இந்த போட்டியில 12 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. Rajasthan Royals பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு பர்கர் 3 ஓவர்கள் பந்து வீசி 29 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. யுஸ்வேந்தர் சகல் 3 ஓவர்கள் பந்து வீசி 19 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. ஆவேஷ் கான் 4 ஓவர்கள் பந்து வீசி 29 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க Delhi Capitals தோல்விக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.